கதை தலைப்பு: வாக்குறுதியின் மர்மம். ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாலைவனத்தின் நடுவில் ஒரு மறைக்கப்பட்ட நீரூற்று சோலை இருந்தது. அந்த சோலை அவ்வளவு அழகாக இருந்தது. பூக்கள் எங்கும் பூத்திருந்தன. மரங்கள் குளுமையான நிழலை தந்தன. நீரோடைகள் தெளிந்த நீரைக் கொண்டிருந்தன. அங்கு ஒரு சாந்தமான ஆப்பிரிக்க யானை வாழ்ந்து வந்தது. அந்த யானைக்கு சிந்திக்க மிகவும் பிடிக்கும். அது மணிக்கணக்கில் உட்கார்ந்து நீரூற்றின் அமைதியையும் பறவைகளின் ஒலியையும் கேட்டு ரசிக்கும். ஒரு நாள் யானை சோலையின் ஒரு தொலைதூர மூலையை ஆராயச் சென்றது. அங்கு ஒரு பாறைக்கு அடியில் ஒரு சிறிய குகை இருந்தது. குகைக்குள் நுழைந்த யானை ஆச்சரியப்பட்டது. அங்கே ஒரு பெரிய வளவளப்பான கல் இருந்தது. அந்த கல்லின் மீது பழங்கால குறியீடுகள் ஒளிரும் நீல நிறத்தில் மின்னின. அது ஒரு புதிராக இருக்க வேண்டும் என்று யானை உணர்ந்தது. யானைக்கு இந்த புதிரை எப்படியாவது தீர்க்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இந்த புதிரின் பின்னணியில் ஒரு பெரிய ரகசியம் இருக்க வேண்டும் என்று அது நம்பியது. ஒருவேளை சோலைக்கு மேலும் தண்ணீர் தரும் ஒரு புதிய நீரூற்றாக இருக்கலாம், அல்லது பாலைவனத்தில் தாகத்தால் தவிக்கும் மற்ற விலங்குகளுக்கு உதவும் ஒரு வழியை இந்த புதிர் வெளிப்படுத்தலாம் என்று அது நினைத்தது. யானை அந்த கல்லை தள்ளியது, இழுத்தது, அதன் துதிக்கையால் தட்டியது, தனது கால்களால் மண்ணை தோண்டியது. ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. குறியீடுகள் அப்படியே இருந்தன. கல் நகர்வதாயில்லை. பல நாட்கள் முயற்சி செய்தும் புதர் தீரவில்லை. யானைக்கு பொறுமை குறைய ஆரம்பித்தது. ஒரு நாள் மாலை யானை சோர்வாக உட்கார்ந்திருந்தபோது அதற்கு ஒரு பழைய கதை நினைவுக்கு வந்தது. அதன் பாட்டி யானை சிறிய வயதில் ஒரு கதை சொல்லியிருந்தது. அந்த கதை ஒரு குறும்புக்கார குரங்கை பற்றியது. அந்த குரங்கு தனது நண்பர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தது, ஒரு பெரிய மரத்தில் கிடைக்கும் இனிமையான பழங்களை பகிர்ந்து கொள்வதாக. ஆனால் குரங்கு மிகவும் பசியாக இருந்ததால் எல்லா பழங்களையும் தானே சாப்பிட்டு விட்டது. அதன் நண்பர்கள் வருத்தமடைந்தார்கள். அந்த குரங்கு தன் வாக்குறுதியை காப்பாற்றத் தவறியதால் அவர்களது நட்பில் விரிசல் ஏற்பட்டது. பாட்டி யானை அந்த கதையை சொல்லும்போதெல்லாம் ஒரு வாக்குறுதியை எப்போதும் காப்பாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும். அந்த கதை யானையின் மனதில் ஆழமாக பதிந்தது. அது மீண்டும் அந்த கல்லின் மீதுள்ள குறியீடுகளை பார்த்தது. அந்த குறியீடுகளில் ஒரு குறியீடு மற்றவற்றை விட பிரகாசமாக இருந்தது. அது ஒரு திறந்த கையையும் ஒரு இதயத்தையும் போல இருந்தது. திடீரென்று யானைக்கு ஒரு மின்னல் போல் ஒரு யோசனை தோன்றியது. இந்த புதிர் வெறும் பலம் அல்லது தந்திரம் பற்றியதல்ல. இது நேர்மையை பற்றியது, வாக்குறுதியை பற்றியது. அப்போது யானைக்கு ஒரு சிறிய நிகழ்வு நினைவுக்கு வந்தது. சில வாரங்களுக்கு முன்பு அது ஒரு சிறிய பறவை கூட்டத்திடம் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தது. சோலையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மரத்தில் பழுக்கும் மிக இனிமையான பழங்களை எப்போதும் அவற்றுடன் பகிர்ந்து கொள்வதாக கூறியிருந்தது. ஆனால் ஒரு நாள் யானை மிகவும் பசியாக இருந்தது.
மற்ற விலங்குகள் இல்லாததால் அது எல்லா பழங்களையும் தானே சாப்பிட்டு விட்டது. அப்போது கொஞ்சம் குற்ற உணர்வு இருந்தது. ஆனால் அது சீக்கிரம் மறந்துவிட்டது. இப்போது அந்த குற்ற உணர்வு யானைக்கு மீண்டும் வந்தது. இந்த புதிரை தீர்ப்பதற்கு முன்பு தான் செய்த அந்த சிறிய தவறை சரி செய்ய வேண்டும் என்று அது தீர்மானித்தது. யானை உடனே அந்த மரத்திற்கு சென்றது. இப்போதும் சில பழங்கள் பழுத்திருந்தன. அது அந்த கனிகளை கவனமாக பறித்து பறவைகள் உட்காரும் இடத்தின் அருகில் அழகாக அடுக்கி வைத்தது. எந்த பறவையும் அங்கு இல்லை என்றாலும் யானை தனது இதயத்தின் ஆழத்திலிருந்து தனது கடந்தகால தவறுக்கு மன்னிப்பு கேட்டது. மீண்டும் அந்த பழங்களை பகிர்ந்து கொள்ளும் தனது வாக்குறுதியை உறுதிப்படுத்தியது. யானை அந்த செயலை முழு மனதுடன் செய்தபோது அதன் உள்ளத்தில் ஒரு ஆழமான அமைதி பரவியது. அது தனது வாக்குறுதியை உண்மையாக காப்பாற்றியது. யானை மீண்டும் புதிர்கள் இருந்த குகைக்கு திரும்பியது. ஆச்சரியம்! அந்த கல்லின் மீதிருந்த ஒளிரும் குறியீடுகள் தானாகவே இடம் மாறிக்கொண்டன. ஒரு மெல்லிய ஓசையுடன் கல்லுக்குப் பின்னால் ஒரு மறைக்கப்பட்ட அறை திறந்தது. யானை அந்த அறைக்குள் நுழைந்தது. அங்கே எந்த பொக்கிஷமும் இல்லை. அதற்கு பதிலாக அந்த அறைக்குள்ளிருந்து ஒரு புதிய, இன்னும் தூய்மையான நீரூற்று தெளிந்து வெளிவந்தது. அந்த நீர் சோலையின் மற்ற நீரூற்றுகளுடன் கலந்தது. சோலையை இன்னும் பசுமையாகவும் வளமாகவும் மாற்றியது. அறையின் சுவரில் பழமையான எழுத்துக்களில் ஒரு வாசகம் செதுக்கப்பட்டிருந்தது. உண்மையுடன் ஒரு வாக்குறுதியை காப்பவர்களுக்கு மட்டுமே இது திறக்கும். யானை எல்லாம் புரிந்து கொண்டது. இந்த புதிர் ஒரு மறைக்கப்பட்ட புதையலை கண்டுபிடிப்பது பற்றியது அல்ல. இது தன்னை அறிந்து கொள்வது பற்றியது. நேர்மையின் மற்றும் நேர்மையுடன் வாக்குறுதிகளை காக்கும் முக்கியத்துவத்தை பற்றியது. அது நடந்த அனைத்தையும் மற்ற விலங்குகளிடம் பகிர்ந்து கொண்டது. அனைவரும் அந்த புதிரின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். அன்றிலிருந்து அந்த சோலை இன்னும் அழகாகவும் வளமாகவும் ஆனது. யானை அந்த புதிரின் மூலம் கற்றுக்கொண்ட பாடத்தை எப்போதும் மறக்கவில்லை. அது மற்ற விலங்குகளுக்கும் அந்த உண்மையை போதித்தது. ஆம், ஒரு வாக்குறுதியை ஒருபோதும் மீறக்கூடாது. ஒரு வாக்குறுதியை காப்பாற்றுவது என்பது நம் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் உண்மையான மகிழ்ச்சியையும் கொண்டுவரும்.